அனைவருக்கும் வணக்கம். இது flashback files. உங்களை கடந்த காலத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிற ஒரு குட்டி time machine. By the way நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் கேட்டிருந்தார், அதான் எங்கள் சேனல் பேர் flashback files, FRF ஃபேன்சியா அப்படின்னு கேட்டிருந்தார். அது அப்படி இல்லை, நம்ம சேனலில் பார்க்குற சம்பவங்கள் எல்லாமே கடந்த காலத்தில் நடந்தது. பழைய விஷயங்களை அசை போடுறத ரொம்ப ஜாலியாக சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக்னு சொல்லுவாங்க. So flashback files right. இன்னைக்கு நம்ம எபிசோட் 39 பார்க்க போகிறது ஒரு காணாமல் போன அத்திப்பட்டி. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு அழகான அமைதியான கிராமத்தில் வாழ்கிறீங்க. சுற்றி அடர்ந்த காடு, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு ஒரு ஹாப்பியான லைஃப். ஆனால் ஒரே நைட்டில் அந்த கிராமத்தோட மேப் மொத்தமாக அழிக்கப்படுது. அங்கிருந்து உங்களோட வீடு, உடைமைகள், அடையாளம் எல்லாமே தீ வச்சு கொளுத்தப்படுது. எப்படி இருக்கும்? இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏதோ ஹாலிவுட் படத்தில் வர சீன் இல்லை, அல்லது கற்பனையும் இல்லை. நம்ம இந்தியாவில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்த உண்மையாக நடந்த ஒரு கொடூரமான சம்பவம். அந்த கிராமத்தோட பேர் தான் Etagatta. Chhattisgarh மாநிலத்தில் இருக்கிற தண்டேவாடா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற அடர்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன அழகான கிராமம். அங்கே மொத்தமே 50 குடும்பங்கள் தான் மலைவாழ் மக்கள் ரொம்ப வருஷமாக அங்கே இருக்காங்க. அவங்களோட உலகம் அப்படின்னு பார்த்தா அது அந்த காடு தான். வெளி உலகம் பற்றி பெருசாக எதுவும் தெரியாது, தெரிஞ்சுக்கவும் அவங்களுக்கு அவசியம் இல்லை. காலையில் எழுந்தால் விவசாயம், சாயங்காலம் ஆனால் குடும்பம், நைட் ஆனால் நிம்மதியான தூக்கம். இதுதான் அவங்களோட சிம்பிளான லைஃப். ஆனால் 2006வது வருஷம் அந்த இருண்ட ராத்திரி அவங்களோட வாழ்க்கையை மொத்தமாக புரட்டி போட போகுது. அந்த மக்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தப்போ நூற்றுக்கணக்கான பேர் கொண்ட ஒரு கும்பல் கையில் ஆயுதங்களோட கிராமத்தை சுற்றி வளைக்குது. அவங்க வேற யாரும் இல்லை, அரசாங்கத்தோட முழு ஆதரவோட இயங்கிட்டு இருக்கிற Salwa Judum அப்படிங்கிற துணை இராணுவ குழு. கூடவே அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ். கிராம மக்கள் என்ன நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்கு உள்ளேயே ஒவ்வொரு குடிசையா தீப்பந்தங்களால கொளுத்த ஆரம்பிச்சாங்க. கண்ணு முன்னாடியே அவங்க கஷ்டப்பட்டு கட்டின வீடுகள், அவங்க சேர்த்து வச்ச பொருட்களெல்லாம் சட்ட சடன்னு எரிஞ்சு சாம்பலாகுது. அதை பார்த்து மக்கள் அலறாங்க. சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாரும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அலறி அடிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ள ஓடுறாங்க. அன்னைக்கு நைட்டு முழுக்க அந்த கிராமமே ஒரு நரகம் மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மொத்தமாக இருந்த 50 வீடுகளும் தரைமட்டமாக்கப்படுது. பட் ஏன் இதெல்லாம்? எதுக்காக இந்த கோர தாக்குதல்? அந்த அப்பாவி ஆதிவாசி மக்கள் பண்ண தப்புதான் என்ன? அவங்க வாழ்க்கையை அழிச்சது யாரு? நக்சலைட்டுகளா இல்லை அரசாங்கமா? வாங்க விரிவா பார்க்கலாம். டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னாடி அந்த கிராமத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம். நம்ம நினைக்கிற மாதிரி கரண்ட்டு, ரோடு, ஹாஸ்பிட்டல்னு எந்த வசதியும் இல்லாத ஒரு சின்ன கிராமம். பட் அவங்களுக்கு அது ஒரு குறையாவே தெரியல. ஏன்னா முன்னாடியே பார்த்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப நிறைவான வாழ்க்கை. அங்கிருந்த ஆதிவாசிகள் கோயா அப்படிங்கிற இனத்தை சேர்ந்தவங்க.
அவங்களோட முழு நேர தொழில் விவசாயம் மட்டும்தான். காலையில் எழுந்தா கையில் மண்வெட்டியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள இருக்கிற அவங்களோட சின்ன நிலத்துக்கு போயிடுவாங்க. சோளம், கேழ்வரகு, அப்புறம் காட்டில் கிடைக்கிற சில வகை கிழங்குகள், இது மட்டும்தான் அவங்களோட முக்கியமான உணவு. ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். அவங்களுக்கு தேவையானதை அவங்களே விளை வச்சுக்கிட்டாங்க. காசு பணம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒருத்தர் வீட்டில் விளைஞ்சதை இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்க. பசங்க நாள் முழுக்க மரத்து மேலே ஏறி ஆற்றுல நீச்சல் அடித்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. பொண்ணுங்க வீட்டில் வேலையை முடிச்சுட்டு உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. கல்யாணம் திருவிழான்னு வந்தால் ஊரே ஒன்றா சேர்ந்து கொண்டாடும். எந்த பிரச்சனைனாலும் ஊர் மக்கள் பேசி தீர்த்துப்பாங்க. போலீஸு கோர்ட்டுன்னு அலைய வேண்டிய அவசியம் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்ததே இல்லை. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ஒரு முழுமையான தன்னிறைவான வாழ்க்கை. எந்த உதவியும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்காம இயற்கையோட ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கை. சிட்டிக்குள்ள இருக்கிற நமக்கு இது ஒரு கனவு மாதிரி இருக்கலாம். அந்த கனவு தான் ஒரே ராத்திரியில ஒரு கொடூரமான கனவாக மாறுன்னு அங்கே யாருமே நினச்சி பார்க்கல. அதுக்கு காரணம் இந்த வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்ச நக்சலைட்ஸ். எப்படி அவங்க நுழைஞ்சாங்க, என்ன பிரச்சனையாச்சு, வாங்க டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நம்ம முன்னாடி பார்த்த அந்த கிராமத்தோட அமைதி ரொம்ப நாள் நீடிக்கலை. அந்த கிராமத்து மக்கள் ரெண்டு சக்திக்கு நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. இது வருஷம் 2005. சத்தீஸ்கர் அரசாங்கம் நக்சலைட்டுகளை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு சல்வாஜுதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. இதை நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். இதுக்கு அர்த்தம் அமைதி பேரணி அப்படின்னு. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா? அரசாங்கம் அங்கே இருக்கிற ஆதிவாசி இளைஞர்கள் கையில் ஆயுதங்களை கொடுத்து அதை நக்சலைட்டுகளுக்கு எதிராக சண்டை போட வச்சாங்க. இதுதான் சல்வாஜுதமோட மெயின் கான்செப்டே. ஒரு பக்கம் அரசாங்க ஆதரவோட சல்வாஜுதம், இன்னொரு பக்கம் அடர்ந்த காட்டுக்குள்ள பதுங்கி இருந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருந்த நக்சலைட்டுகள். இந்த ரெண்டு குரூப்புக்கு நடுவில் மாட்டிக்கிட்டாங்க நம்ம எட்டகட்டா கிராமத்து மக்கள். நக்சலைட்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட் நேரத்தில் கிராமத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு, தங்குற இடம் எல்லாம் வேணும் இல்லையா? அதை கொடுக்கலனா நீங்கள் அரசாங்கத்தோட கைகொலி அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. சில நேரங்களில் கிராமத்து இளைஞர்களை வலுக்கட்டாயமாக அவங்களோட இயக்கத்தில் சேர்த்துப்பாங்க. இதுவே காலையில் ஆச்சுன்னா சல்வாஜுதம் ஆளுங்க கிராமத்துக்குள்ளே வந்துடுவாங்க. நைட்டு நக்சலைட்டுகள் வந்தாங்களாமே, அவங்களுக்கு சாப்பாடு நீங்கள் தானே போட்டீங்க அப்படின்னு சொல்லி அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்துவாங்க. இதில் கொடுமை என்னன்னா, சில பேரை நக்சலைட்டுன்னு முத்திரை குத்தி போலீஸில் பிடிச்சும் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட முகாமுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேயே தங்க வச்சிருவாங்க. யோசிச்சு பாருங்க அந்த மக்களோட நிலைமையை. நைட் ஆனால் நக்சலைட்டுகளுக்கு பயந்து வாழணும், பகலில் சல்வாஜுதமுக்கு பயந்து வாழணும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, என்ன அரசியல் நடக்குது, இப்படி எதுவுமே தெரியாமல் எல்லா பக்கமும் அடி வாங்கினாங்க அந்த மக்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் 2006வது வருஷம் ஜூலை மாதம் அந்த கொடூரமான சம்பவம் நடந்தது. அதனால எட்டகட்டா கிராமத்து மக்கள் தங்களோட வாழ்க்கையில மறந்திருக்கவே மாட்டாங்க. அன்னைக்கு நைட்டு தான் அவங்களோட மொத்த வாழ்க்கையும் எரிஞ்சு சாம்பலாச்சு. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் திடீர்னு நூற்றுக்கணக்கான பேர் கொண்ட ஒரு கும்பல் அந்த கிராமத்தை வளைக்குது. அவங்க கையில துப்பாக்கி, கோடாரி, தீப்பந்தங்கள்னு பயங்கரமான ஆயுதங்கள்.
வந்தவங்க யாருன்னு பார்த்தா சல்வா ஜுதுமோட ஆளுங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்தது அரசு பாதுகாப்பு படை. அவங்க கிராமத்துக்குள்ள நுழைஞ்சதும் கண்ணில் பட்டவங்களையெல்லாம் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. பொண்ணுங்க, குழந்தைங்க, வயசானவங்கன்னு யாரையுமே பார்க்கல. நக்சலைட் எங்கடா, அவங்களுக்கு நீங்கள் தான் அடைக்கலம் கொடுத்தீங்க அப்படின்னு கத்திக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க. ஒரு சில கிராமவாசிகள் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நாங்கள் நக்சலைட்டுகள் இல்லை, நாங்கள் சாதாரண விவசாயிகள் அப்படின்னு சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்தவங்க எதையுமே கேட்குற நிலையில இல்லை. பதில் பேசினவங்களையெல்லாம் துப்பாக்கி முனையில் அடித்து அங்கேயே சுருண்டு விழ வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அமைதியான கிராமம் ஒரு போர்க்களம் மாதிரி மாறிடுச்சு. எல்லா பக்கமும் மரண ஓலம். அப்பத்தான் அந்த கொடூரத்தோட உச்சகட்டமாக ஒவ்வொரு குடிசையாக தீ வைக்க ஆரம்பிச்சாங்க. பச்சை குழந்தைகள் தூங்கிட்டு இருந்த குடிசைகள் கூட தீப்பிழம்புகளுக்கு தப்பல. மக்கள் தங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக கையில கிடைச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓட ஆரம்பிச்சாங்க. ஹியூமன் ரைட்ஸ் அமைப்புக்கு இந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு போன ஒருத்தர் கொடுத்த பேட்டியில, அவங்க எங்களை மிருகத்தை விட கேவலமா நடத்துனாங்க, எங்க கண்ணு முன்னாடியே என் பக்கத்து வீட்டுக்காரரை கட்டி வச்சு எரிச்சாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அந்த ஒரு ராத்திரியில மொத்த கிராமமும் எரிஞ்சு வெறும் சாம்பல் மேடா மாறிச்சு. அரசாங்கத்தோட கணக்குப்படி இது நக்சலைட்டுகளை ஒழிக்கிறதுக்கான ஒரு ஆபரேஷன். பட் உண்மையிலே நடந்தது என்ன? அப்பாவி ஆதிவாசி மக்கள் மேல் நடத்தப்பட்ட ஒரு படுகொலை. காட்டுக்குள்ள ஓடின அந்த மக்கள் என்ன ஆனாங்க, அவங்க பட்ட துயரங்கள் என்னன்னு அடுத்தது பார்க்கலாம். நினைச்சாலே நெஞ்செல்லாம் பதறும். கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளை வச்சிருந்த தாய்மார்கள், நடக்க முடியாத வயசானவங்க எல்லாருமே உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டாங்க. அவங்களுக்கு பழக்கப்பட்ட காடு தான். ஆனால் அன்னைக்கு நைட் அந்த காடு அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க மனசு முழுக்க பயம். சல்வாஜுதும் ஆளுங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு வருவாங்களோ அப்படிங்கிற பயம். பல நாட்கள் அவங்க காட்டுக்குள்ள தான் தங்கியிருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு எந்த வழியும் இல்லை. காட்டில் கிடைக்கிற காய்கறி கிழங்குகளை பறித்து பச்சையாவே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. குடிக்கிறதுக்கு பெருசாக சுத்தமான தண்ணீர் கிடையாது. ஆற்றுல போன கலங்கலான தண்ணீரை குடிச்சிட்டு பல பேருக்கு வாந்தி பேதின்னு வந்திருக்கு. குறிப்பாக குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போக எந்த வைத்தியமும் பார்க்க முடியல. சில குழந்தைகள் சரியாக சாப்பாடு சிகிச்சை இல்லாமல் காட்டுக்குள்ளேயே ரொம்ப பரிதாபமாக செத்தும் போயிருக்காங்க. இந்த சம்பவத்தும் போது அவங்க சொன்னது என்னன்னா, நாங்கள் காட்டுக்குள்ள பதுங்கி இருந்தப்போ எங்களுக்கு பாதுகாப்புக்காக காவல் காப்போம். ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம்னு பிரிஞ்சு காவல் காப்போம். ராத்திரி நேரத்தில் மிருகங்கள் சத்தம் கேட்டால் கூட சல்வாஜுதம் ஆளுங்க தான் வந்துட்டாங்களோன்னு பயந்து நடுங்குவோம் அப்படின்னு அந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்ச ஒரு பெண் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படி பல வாரங்கள் காட்டுக்குள்ள அலைஞ்சு திரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இனி சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருந்தால் நம்மளை உயிரோட விட மாட்டாங்க. அதனால் இங்கிருந்து தப்பிச்சு போய் பக்கத்தில் இருக்கிற ஆந்திர பிரதேச மாநிலத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆந்திராவுக்கு போன அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருந்துச்சா அப்படின்னா அதுவும் இல்லை.
பல வாரங்கள் காட்டுல அலைஞ்சு திரிஞ்சதுக்கு அப்புறம் எட்டகட்டா கிராமத்து மக்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு சத்தீஸ்கர் மாநிலத்தோட எல்லையை தாண்டி ஆந்திர பிரதேசத்துக்குள்ள இருக்கிற கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அவங்களுக்கு மொழி தெரியாது. ஏன்னா சத்தீஸ்கரில் பேசுகிற மொழி வேற, ஆந்திர பிரதேசத்தில் பேசுகிற மொழி வேற. கையில் காசு கிடையாது. உடுத்துறதுக்கு துணியை தவிர வேற எதுவுமே இல்லை. ஒரு அகதியா ஒரு புது மாநிலத்தில் ஒரு புது வாழ்க்கையை தொடங்க வேண்டிய கட்டாயம். அங்கே இருந்த ஊர் மக்கள் இவங்களோட நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு அவங்களுக்கு தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. ஆந்திர அரசாங்கமும் இவங்களை அகதி முகாமில் தங்க வச்சு ரேஷன் பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. சரி, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு அந்த மக்கள் நினச்சப்போ அங்கே அவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சது. இந்த மக்கள் ஆந்திர பிரதேசத்துக்கு தப்பிச்சு போனதை கேள்விப்பட்ட சல்வாஜுதும் ஆட்கள் அங்கேயும் வந்துட்டாங்க. ஆந்திர போலீஸோட உதவியோட இவங்க தங்கி இருந்த அகதிகள் முகாமுக்குள்ள புகுந்து மறுபடியும் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. இவங்களாம் நக்சலைட்டுங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற உள்ளூர் மக்களையும் மிரட்டினாங்க. இங்கே தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடக்குது. ஆந்திர போலீஸே இந்த அப்பாவி மக்களை பிடிச்சி நீங்கள் நக்சலைட் தானே, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அடித்து துன்புறுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. சில பேர் மேலே பொய் கேஸ் போட்டு ஜெயிலையும் போட்டிருக்காங்க. இதை நான் படிக்கும்போது எனக்கு சிட்டிசன் படமும் விசாரணை படமும் தான் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த கொடுமைகளை தாங்க முடியாததுனால சில கிராமத்து அப்பாவி மக்கள் போலீஸ் டார்ச்சர்லேயே செத்தும் போயிருக்காங்க. சத்தீஸ்கரில் சல்வாஜுதம் எங்களை கொல்ல வராங்கன்னு தப்பிச்சு இங்கே வந்தால் இப்படி நீங்கள் எங்களை கொல்றீங்களேன்னு மக்கள் கதறி அழுதுருக்காங்க. ஆனால் அவங்களோட கதறல் எதுவுமே யார் காதுலையும் விழலை. எங்களுக்கு ரெண்டு பக்கமும் எதிரிங்க தான். அரசாங்கம் எங்களை எதிரியாக பார்க்குது, நக்சலைட்ஸும் எங்களை எதிரியாக தான் பார்க்குறாங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறது, எங்கே தான் போகிறது இப்படின்னு ஒரு வயசானவர் மீடியா கிட்ட கண்ணீரோட சொன்னது இன்றைக்கும் ஒரு ஆறாத வடுவாக இருக்குது. பிறந்த மண்ணிலையும் வாழ முடியாமல், தப்பிச்சு வந்த இடத்துலையும் நிம்மதியல்லாமல் அந்த மக்களோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு. சரி, இப்போ வருஷம் 2025, எட்டகட்டா கிராமத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கா? எதுவுமே இல்லை. அரசாங்கத்தோட தப்பான கொள்கையால் அப்பாவி மக்கள் எப்படி நசுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த கிராமம். இன்னைக்கு நீங்கள் எட்டகட்டா கிராமத்துக்கு போனீங்கன்னா வெறும் சாம்பல் மேடுகளையும் எரிஞ்சு போன வீடுகளோட மிச்ச சொச்சங்களையும் தான் பார்க்க முடியும். ஒரு காலத்தில் குழந்தைகளோட சிரிப்பு சத்தமும் பறவைகளோட கீச் கீச் ஒலியும் கெட்ட அந்த இடத்துல இப்போ ஒரு அமானுஷ அமைதி தான் இருக்குது. அந்த கிராமம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ghost village மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த கொடுமைக்காலான மக்கள் கடைசியில் என்னதான் ஆனாங்க? அவங்கள சில பேர் இன்னமும் ஆந்திர பிரதேசத்தில் அகதி முகாமுள்ள ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பல வருஷங்களாயும் இன்றைக்கும் அவங்களோட நிலைமை சரியாக எந்த நிவாரணமும் கிடைக்கல. சொந்த ஊரில் குடியேறதுக்கான எந்த உதவியும் கிடைக்காம அவங்க ஆந்திராவிலேயே ஸ்டக் ஆயிட்டாங்க.
அவங்களுக்கு அடுத்து வந்த தலைமுறைக்கு தங்களோட சொந்த ஊர் எது அப்படின்னு கூட தெரியாது. அவங்க ஆந்திராலேயே பிறந்து ஒரு அகதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலர் இந்த கொடுமைகளை தாங்க முடியாம மறுபடியும் சத்தீஸ்கர் காட்டுக்குள்ளேயே போயிட்டு நக்சலைட்டுகளோட கூடவே சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அரசாங்கம் எங்களை மனுஷனாவே மதிக்கல, நக்சலைட்டுகளாவது எங்களை அவங்கள ஒருத்தராக ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட வாதமாக இருக்கு. இந்த சல்வாஜுதம் அமைப்புக்கு 2011வது வருஷம் இந்திய உச்சநீதிமன்றம் தடை விதிச்சது. அரசாங்கமே தன்னோட மக்களுக்கு எதிராக ஒரு தனியார் படையை உருவாக்குறது அப்படிங்கிறது சட்டவிரோதம் சொல்லி கோர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கு. ஆனால் அந்த தீர்ப்பு வர்றதுக்குள்ள எட்டகட்டா மாதிரியான பல கிராமங்கள் அழிஞ்சு போச்சு. பல நூறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்? வன்முறை எப்போதுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது, அது அரசாங்கமே செஞ்சாலும். ஒரு அரசு அப்படிங்கிறது தன்னோட மக்களை எதிரியாக பார்க்காம அவங்களோட பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஒரு அமைதியான தீர்வை கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைனா எட்டகட்டா மாதிரியான இன்னும் பல கிராமங்கள் காணாமல் போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே அதிகாரம் அப்படிங்கிறது சரியான ஆட்கள் கிட்ட கொடுக்கப்படணும். இல்லைன்னா ஏற்கனவே நம்ம ஊரில் ஒரு வாட்டி பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் திருநெல்வேலியில் என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரைட், இந்த ரியல் இன்சிடெண்ட் இங்கே முடிவுக்கு வருது. இது ரொம்ப சோகமான இன்சிடெண்ட். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியணும், இந்தியா முழுக்க இந்த மாதிரி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரு அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோடு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. அப்புறம் கமெண்ட் இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. உங்களுடைய கருத்துக்கள் எழுதும்போது ரொம்ப நாகரிகமாக எழுதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு பெருசாக அநாகரிகமான கமெண்ட்ஸ் எதுவும் வந்ததில்லை. அப்படி ஏதாவது வந்தது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணால் தயவு தாட்சணை பார்க்காம அதை நான் ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட வன்மம் தான் இருக்குது. நம்ம சேனலில் அதை ஸ்ப்ரெட் பண்ண வேணாமே. கருத்துக்களை நாகரிகமாக தாராளமாக தெரிவிங்க. ஆல்ரைட், மீண்டும் வேறு ஒரு சம்பவத்தில் கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுவோம். அன்டில் then, உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.